அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்களின் உணர்வலைகள் என்கின்ற இந்த யூடியூப் சேனலினுடைய நேயர்களுக்கு இரு கரங்கூப்பி உங்களை வாழ்த்துகிறேன். நானூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூத்திடும் மலர் மகாமேரு புஷ்பம் என்று சொல்வார்கள். திபெத்திலேயும் இமயமலை பிரதேசத்திலும் இந்த பூ மலர்கிறது. நானூறு ஆண்டுக்கு ஒரு முறை. பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் மலர் கூட்டம் குறிஞ்சி மலர் என்று அழைக்கப்படுகிறது. கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, குறிப்பாக உதகை, ஊட்டி பிராந்தியத்திலேயும் இந்த மலர்கள் பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மலர்கிறது. நூறு ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது எண்பதிலிருந்து நூறு வயதாகும் போது அந்த செடியிலே மலர்வதுதான் புயா ரெய்மோண்டி என்கின்ற ஒரு மலர். இது குயின் ஆஃப் ஆண்டிஸ் என்று அழைக்கப்படுகிறது. இப்படி ஆண்டவருடைய படைப்பிலே மலர்களில்தான் எத்தனை விதங்கள், அவைகள் மலருவதில்தான் எத்தனை அதிசயங்கள். ஆண்டுக்கு ஒரு முறை இரவில் பூத்து காலைக்குள் வாடி விடுகின்ற ஒரு மலரும் இருக்கிறது. அந்த மலருக்கு பெயர் செலனி செரஸ் கிராண்டி பிளாரஸ் என்பது. குயின் ஆஃப் the night என்றும் இதற்கு பெயர். ஆண்டிலீஸ், மெக்சிகோ, சென்ட்ரல் அமெரிக்கா போன்ற நாடுகளில் இந்த மலர் கூட்டத்தை காண முடிகிறது. இப்படி மலர்கள் மலர்ந்தாலும் அது வாடி விடுகிறது. அது அதிசயமாய் தேவன் அவர்களுக்கு நியமித்தபடி காலத்துக்கு ஏற்ப மலர்ந்து மறைந்து விடுகிறது. ஆனால் என்றும் வாடாத மலராக கிறிஸ்து இயேசு கிறிஸ்து என்கின்ற இரட்சகர் இந்த பூவிலே மலர்ந்த நாள்தான் கிறிஸ்துமஸ் தினம் என்று நாம் கொண்டாடுகிறோம். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையில் கிடத்தி இருக்க காண்பீர்கள் என்று அவருடைய பிறப்பின் இடத்தை குறித்தும் அவருடைய மலர்ச்சியை குறித்தும் வேதம் சொல்லுகிறது.
அவரை சுற்றிலும் ஒளி பிரகாசித்தது என்றும் வேதத்திலே வாசிக்கிறோம். இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று தூதனானவன் சொல்ல, தூதர் கணம் கூட்டம் கூட்டமாக பெரும் சேனை திரளாக அந்த தூதனுடனே தோன்றி, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று மனமிக்க செய்தியை மலர்ந்த கிறிஸ்துவினால் உலகுக்கு வந்துவிட்ட அந்த பெரும் பாக்கியத்தை உச்சரித்ததை நாம் பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடங்கள் கடந்து விட்டாலும் வாடாத மலராக இன்றைக்கும் மானிடத்துக்கு மலர்ச்சியின் வாழ்வினை கொடுக்கின்ற, விடுதலையின் வாழ்வினை கொடுக்கின்ற, ஆசீர்வாதத்தின் வாழ்வினை கொடுக்கின்ற கிறிஸ்துவாக இன்றைக்கும் ஆயிரம் ஆயிரமாய் உள்ளங்களில் வாழ்வதையும் அகிலமெங்கும் உலாவி வரும் தேவனுமாய் இருப்பதை நாம் வேதத்தில் வாசிப்பது மட்டுமல்ல, சரித்திரத்தின் பக்கங்களினூடே கற்றுக்கொள்வது மட்டுமல்ல, எத்தனையோ லட்சம் மக்களினுடைய வாழ்க்கையின் சாட்சியாகவும் சொல்ல கேட்டிருக்கும். அந்த மலராகிய கிறிஸ்துவை, மணமிக்க மலராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாட்களிலே நம் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்வோம். வாடாத மலராக, மணமிக்க மலராக, இன்றைக்கும் ஜொலிக்கும் தேவனாக இருக்கின்ற அவருடைய நாமத்தின் நறுமணத்தை வையகத்திலே நாம் பகிர்ந்தளிப்போம். இப்படிப்பட்ட ஊழியத்தை தான் அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்கள் என்கின்ற இந்த மிஷினரி இயக்கமும் இன்றைக்கு செய்து கொண்டு வருகிறது. தேவன் தாமே நம்முடைய கூட்டு முயற்சியில் பெரும் விளைவினை இந்த தேசத்தில் உருவாக்குவாராக. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.